வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஈரோடு மூலப்பாளையம் என்ஆர் மகால் பேக் சைடில் இருக்க ஒரு அழகிய 2 BHK வீட்டை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த வாசலாக மொத்தம் 1677 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1560 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஸ்பேசியஸான லிவிங் ஹாலும் நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் டைல்ஸ் ஆகட்டும், வால் டைல்ஸ் ஆகட்டும், பெயிண்டிங் ஆகட்டும், நல்லா நமக்கு ப்ரீமியம் லுக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுலர் கிச்சனில் வரக்கூடிய எல்லா கபோர்டு ஒர்க்கும் நமக்கு உடனில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியுமே நல்லா செட்பேக் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இந்த வீடு நிறைய குடியிருப்புக்கு மத்தியில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து நமக்கு 80 லேக்ஸ்னு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. Price negotiable. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.